நடிகர் விஜய் தொடங்கினார் கட்சி, பெயர் தமிழக வெற்றி கழகம். நடிகர் விஜய் இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தினம் அவருக்கு ஒரு புதிய நாள். இன்று அவர் தனது வாழ்வில் எடுத்து வைக்கும் அடுத்த அடி. திரைப்படங்களில் நடித்து வெற்றி உலகை கண்டு ரசித்த அவர் இன்று முதல் அவர் வேறு பாதையில் பயணிக்க உள்ளார். ஆம், அவர் தொடங்கியிருப்பது புதிய அரசியல் கட்சி. இந்த கட்சியின் பெயர் தமிழக வெற்றி கழகம். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அவருடைய லெட்டர் பேரில் இருப்பது. அவருடைய வரைபடம் வெளியிடப்பட்டுள்ளது. அவருடைய எண்ணங்கள், சிந்தனைகள் இன்று வெளிவந்துள்ளது. விரைவில் அவர் கூட்டம் நடத்துவார். இன்று அவர் எங்கிருக்கிறார், என்ன செய்து கொண்டிருக்கிறார், கட்சியினருக்கு தெரியவில்லை. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ரசிகரும் நடிகர் விஜயை சந்தித்து வாழ்த்து தெரிவிப்பதற்காக சென்னையில் திரண்டு சென்று கொண்டுள்ளனர். பல்வேறு இடங்களில் பட்டாசுகளை வெடித்து ரசிகர்கள்.